வணக்கம் நண்பர்களே. தினமும் நம்ம வீட்டு கேலண்டர்ல குளிகை அப்படின்னு ஒரு நேரத்தை பார்க்கறோம். ஆனா அந்த நேரம் உருவாக ஒரு மாபெரும் யுத்தமே நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? Ravana கோபத்துல சனி பகவானோட காலையே வெட்டினார்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படி என்ன நடந்தது? KuligaiNeram நல்லதா கெட்டதா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. குளிகை நேரத்தை பத்தின உங்களோட பார்வையே மாறிடும். கதை லங்காதிபதி Ravana கிட்ட இருந்து தொடங்குது. Ravana ஓட மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க. தனக்கு பிறக்க போற மகன் இந்த உலகத்திலேயே யாராலையும் அழிக்க முடியாத மாவீரனா இருக்கணும்னு Ravana ஆசைப்படுறார். ஜோதிட கலையிலேயே மிகச்சிறந்தவர் நம்ம Ravana. அதனால நவகிரகங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, என் மகன் பிறக்கும்போது நீங்க எல்லாரும் ஜாதக கட்டத்துல 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்துல தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டளை போடுறார். ஏன்னா அப்போதான் அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுளும் வெற்றியும் கிடைக்கும். அந்த குழந்தை சிரஞ்சீவியா இருக்கும் என்பது Ravana இன் கணக்கு. Ravana ஓட சக்திக்கு பயந்து நவகிரகங்களும் அமைதியா 11ஆம் வீட்டுல போய் நிக்கிறாங்க. எல்லாம் Ravana திட்டமிட்டபடியே நல்லபடியா போயிட்டு இருக்கு. Ravana இன் மகன் மேகநாதன், அதாவது பிற்காலத்தில் Indrajit என்று அழைக்கப்பட்ட மாவீரன் பிறக்கிற நேரம் நெருங்குது. ஆனா தேவர்கள் சும்மா இருப்பாங்களா? இப்படி ஒரு அசுர குழந்தை பிறந்தா உலகம் தாங்காதுன்னு நினைச்சு ShaniBhagavan கிட்ட போய் எப்படியாவது இதை தடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. ShaniBhagavan தர்மத்தின் காவலர் இல்லையா? Ravana உக்கு பயந்து 11ஆம் வீட்டுல நின்னாலும் குழந்தை பிறக்கும் அந்த சரியான நொடியில தன்னோட ஒரு காலை மட்டும் மெதுவா நகர்த்தி அடுத்த கட்டமான 12ஆம் வீட்டுல, அதாவது விரயஸ்தானத்துல வச்சிடுறார். இதனால மேகநாதனுக்கு ஆயுள் பலம் குறைஞ்சு போச்சு. ஜாதகத்தை உன்னிப்பா கவனிச்ச Ravana ShaniBhagavan செய்த இந்த செயலை பார்த்து கோபத்தோட உச்சத்துக்கே போயிட்டார். என் பேச்சையே மீறியா அப்படின்னு ஆக்ரோஷமா கத்துன Ravana தன்னோட வாளை எடுத்து 12ஆம் வீட்டுல கால் வச்ச சனி பகவானின் அந்த இடது காலை வெட்டி வீசிட்டார். அப்போ சனி பகவானின் வெட்டுப்பட்ட கால் பகுதியிலிருந்து ஒரு உருவம் தோன்றுச்சு. அவர்தான் குளிகன், சனி பகவானின் புதல்வன். இப்போதான் முக்கியமான விஷயம். நிறைய பேர் KuligaiNeram கெட்ட நேரம்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, குளிகன் உருவான அந்த நேரம் வளர்ச்சி நேரம் அல்லது காரிய விருத்தி நேரம். Ravana இன் கோபத்தால் உருவானாலும் குளிகை நேரத்தில் தொடங்கும் காரியங்கள் திரும்ப திரும்ப நடக்கும் என்பது ஐதீகம். அதனாலதான் இந்த நேரத்துல தங்கம் வாங்குறது, புது முயற்சிகள் எடுக்கிறது, சேமிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அப்படி செஞ்சா செல்வம் பெருகும். ஆனா அதே சமயம் கடன் வாங்குறது, இறந்தவர்களுக்கான ஈமச்சடங்கு செய்யறத இந்த நேரத்துல கண்டிப்பா தவிர்க்கணும். ஏன்னா கடன் திரும்ப திரும்ப வந்தா நல்லா இருக்காது இல்லையா? அதே போல கெட்ட நிகழ்வுகளும் திரும்ப நடக்கக்கூடாது. சோ இனிமே கேலண்டர்ல குளிகை நேரத்தை பார்த்தா பயப்படாதீங்க, அதை உங்க வளர்ச்சிக்காக பயன்படுத்துங்க. இதே மாதிரி கேலண்டர்ல நாம பாக்குற யமகண்டம் நேரம் உருவானதுக்கு பின்னாடியும் ஒரு பயங்கரமான உண்மை இருக்கு. அது என்னன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.